தவெகவுடன் கூட்டணி அப்படின்ற விஷயத்தை திமுக விரும்பல, அதை பற்றிய பேச்சுக்களை கூட அவங்க வந்து விரும்பல. அதனால அப்படி ஒரு சம்பவம் இருக்கவே கூடாது அப்படின்ற காரணத்திற்காக திமுக கொடுத்த அழுத்தம் அல்லது காங்கிரஸே எடுத்த முடிவு அப்படின்னு எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். திமுக அழுத்தம் கொடுத்ததா இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு பேச்சை இவங்க விரும்பலை அப்படின்றத நம்ம நேற்றே வந்து பார்த்தோம். அதற்கு உதாரணம் udhayanidhi stalin அவர்கள் பேசிய ஒரு பேச்சு, அந்த நான் கூட சொல்லியிருந்தேன். உதயநிதி அப்செட்டு, selvaperundhagai ஆப்சென்ட்ன்ற மாதிரியான விஷயங்கள் அது மாதிரிலாம் எதுவும் நடக்காம அன்றைய தினமே அவர் வந்து கிட்டத்தட்ட selvaperundhagai உறுதிப்படுத்திட்டாரு. திமுக கூட்டணியில தான் நம்ம தொடர போறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுகவோடு தான் நம்ம வந்து பயணிக்க போறோம் அப்படின்ற விஷயத்த. எந்த கூட்டணியும் விஜயை நம்பி முன்னே முன்னாடி வரல, அது ஒரு பெரிய டிராபேக்காக பார்க்கப்படும் அப்படின்றாங்க. அது தெரியல, ஒரு புதுசாக ஆரம்பித்த கட்சி இந்த அளவுக்கு வளர்ந்து ஒரு மூன்றாவது கட்சியாக பேசக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்கு. தொடர்ந்து ஒரு ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு நபர் பேசினாலே அது ஆளுங்கட்சிக்கு பெரிய நெருக்கடியா மாறுது அப்படின்ற அளவுக்கு அவருடைய அந்த வளர்ச்சி அப்படின்றது இருந்திருக்கு. அவர் இன்னும் சரியாக கூட பேச ஆரம்பிக்கல, முழுமையா பேச ஆரம்பிக்கல அப்படின்னும் போதே இந்த அளவுக்கு வீரியம் இருக்கும்போது இன்னும் தொடர்ந்து அவர் பேசும்போது அதற்கான விளைவுகள் இன்னும் அதிக அதிகமாக இருக்கும் அப்படின்றத நம்ம நம்பலாம். நல்லா தான் இருக்கு, உங்களோட உங்களோட வேலைகள் ஒரு விதமான ஒரு புதுசாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்களும் ஒரு மாதிரி கட் பண்ணி போட்டிருந்தீங்க. ஆனால் ஒரிஜினல் வீடியோ பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும், அது திமுகவை கிண்டல் பண்ணி போடப்பட்ட வீடியோ தான். நிஜமாவே பார்க்காம போட்டாங்களா இல்லை பார்த்து அது அவங்களுக்கு தேவையானதை மட்டும் அழகாக கட் பண்ணி போட்டாங்களான்றது தெரியலை. retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம், நான் கார்த்திக். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பேசக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்றது, நேற்றைய தினமே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், congress தவெக கூட்டணி அப்படின்றது கிட்டத்தட்ட முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது அப்படின்றது. அதற்கான அந்த வேலைகள் ஆரம்பமாயிடுச்சு. கிட்டத்தட்ட அந்த பீகார் தேர்தலுக்கு பின்னல் பின்னர் அந்த சம்பவங்கள் எல்லாமே உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு. குறிப்பாக தவெகவுடன் கூட்டணி அப்படின்ற விஷயத்தை திமுக விரும்பலை, அதை பற்றிய பேச்சுக்களை கூட அவங்க வந்து விரும்பலை. அதனால அப்படி ஒரு சம்பவம் இருக்கவே கூடாது அப்படின்ற காரணத்திற்காக திமுக கொடுத்த அழுத்தம் அல்லது காங்கிரஸே எடுத்த முடிவு அப்படின்னு எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். திமுக அழுத்தம் கொடுத்ததா இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு பேச்சை இவங்க விரும்பலை அப்படின்றத நம்ம நேற்றே வந்து பார்த்தோம். அதற்கு உதாரணம் udhayanidhi stalin அவர்கள் பேசிய ஒரு பேச்சு, அந்த நான் கூட சொல்லியிருந்தேன். உதயநிதி அப்செட்டு, selvaperundhagai ஆப்சென்ட்ன்ற மாதிரியான விஷயங்கள் அது மாதிரிலாம் எதுவும் நடக்காம அன்றைய தினமே அவர் வந்து கிட்டத்தட்ட selvaperundhagai உறுதிப்படுத்திட்டாரு. திமுக கூட்டணியில தான் நம்ம தொடர போறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுகவோடு தான் நம்ம வந்து பயணிக்க போறோம் அப்படின்ற விஷயத்தை. அதை தொடர்ந்து இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸே வந்து ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதாவது கிறிஸ் சோடங்கர் தலைமையில திமுகவுடன் பேசுவதற்கு ஐந்து பேர் கொண்ட குழுவை வந்து அமைச்சிட்டாங்க. அதுல செல்வ பெருந்தகையும் இருக்காங்க, அதுக்கப்புறம் இன்னொரு ராஜேஷ்குமார் அப்படின்ற ஒரு தலைவரும் இருக்கார். அப்படின்னும் போது திமுக congress விசிகா அதே கூட்டணி அப்படியே தொடரப்போகுது. அதுதான் வந்து நிதர்சனம். இது நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இது மாறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் ஒரு சதவீதம் மேபி எங்கேயாவது மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு பேசப்படுது. காரணம், congress இந்த தடவை வந்து கூடுதலான தொகுதிகள் கேட்டு அடம் பிடிச்சாங்க.
க திருமாவளவன் அவர்கள் கூட வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, திருமாவளவன் அவர்களை விட congress தான் வந்து ரொம்ப முனைப்பு காட்டினாங்க. கா ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்ற விஷயத்துல தொடர்ந்து அது ஒரு முன்னே முன்னெடுப்பாகவே பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் விஜய் அவர்கள் சொன்னதற்கு பிறகு குறிப்பாக எங்களுக்கு அது கம்பல்சரி வேணும், நாங்களும் இங்கே ஆண்ட கட்சி தான் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனுடைய தலைவர்களும் Congress லயே இருக்கக்கூடிய தலைவர்களும் கூட அதை வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சில தலைவர்கள் பேசிட்டு இருந்தாங்கன்றதை நம்ம பேசணும். அந்த வரிசையில இந்த அறிக்கை அப்படின்றது திமுக இந்த விஷயத்தை விரும்பல. அதனாலேயே வந்து ஐந்து மாதங்களுக்கு முன்னதாகவே, தேர்தலுக்கு வருவதற்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னதாகவே கூட்டணியை பற்றி பேசுவதற்கு ஒரு குழுவை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த குழு வந்து இப்போ பேச போகுது. இதுதான் வந்து முடிவெடுக்க போறாங்க, எத்தனை தொகுதி என்னன்றது. எத்தனை தொகுதி, ஒரு இருபத்தைந்து தொகுதி கட இதில் கொடுத்தாங்கன்னா இப்போ வந்து ஒரு முப்பத்தஞ்சு இல்லை நாற்பது தொகுதி வரைக்கும் கொடுக்கப்படலாம் அப்படின்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதற்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னரே வந்து இப்படி ஒரு குழு அமைக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் அப்படியே பார்த்தா என்டிஏ பார்த்தா அதுக்கு முன்னாடியே வந்து கூட்டணிலாம் அமைச்சிட்டாங்க. தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன்னாடியே கூட்டணி அமைச்சிட்டாங்க. ஆஹ் அவங்களும் ஒரு பக்கம் வந்து இந்த கூட்டணியில வந்து பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. எத்தனை தொகுதிகள் வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்னு கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து தொகுதிகள் பாஜக கேட்கறதாக ஒரு பக்கம் செய்திகள் ஒரு ப வந்துகிட்டு இருக்குன்னா அதெல்லாம் உறுதிப்படுத்தப்படாத செய்திகள். செய்திகள்ல வரக்கூடிய செய்தியாக தான் அதை நம்ம வந்து பார்க்கணுமே தவிர அபிஷியலாவோ இல்லை யார்கிட்டயுமோ நம்ம வந்து கேட்டு கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு தகவலாகவோ அதெல்லாம் இல்லை. ஒரு நாற்பத்தைந்து தொகுதிகள் கேட்கப்படுவதாக சொல்லப்படுது. ஆனால் எடப்பாடி அவர்கள் அவ்வளோ கொடுப்பாரா, அவ்வளோ பெருந்தன்மை அவ்வளோ கொடுக்க முடியுமா அப்படின்னு தெரியலை. ஏன்னா கடந்த முறையே வந்து சட்டசபை தேர்தலில் நிறைய பேரம் பேசி கிட்டத்தட்ட இருபதோ இருபத்தொன்னோ தான் வந்து முடிச்சாங்க அவங்களுக்கு. அப்படின்னும் போது அதற்கும் மேலாக ஒரு ஒன்பது தொகுதிகள், ஒரு முப்பது தொகுதிகள் தருவதற்கான வாய்ப்புகள் பாஜகவுக்கு இருக்கு. அப்படின்னும் போது வேறு யாருக்கெல்லாம் கொடுக்கலாம்ன்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. பாமக வரலாம், தேமுதிக இவங்கெல்லாம் வரலாம். ஆனால் தேமுதிகவும் ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு கட்சியாக தான் இருக்கு. எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணவர்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக பாடம் புகட்டுவோன்றாங்க. ஒரு பக்கம் ஆர்பி உதயகுமார் போய் பேசுறாரு அப்படின்னும் போது அது ஒரு வகையான சந்தேகத்திற்குரிய ஒரு கட்சியாகவே தான் அது ஜனவரியில தான் தெரியும், ஜனவரி பிப்ரவரியில தான் அவங்களுடைய முடிவே எடுப்பாங்க. ஆனால் இந்த பக்கம் தவெக Congress உடன் கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்திருக்கு. இந்த விஜய் ராகுல் காந்தியின் நட்பு இதெல்லாம் வந்து தொடர்ந்து பேசிட்டு இருந்தவங்க செய்திகள்ல உலா வந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாச்சு. இதற்கு பிறகு அதை பற்றிய பேச்சுக்கள் இனிமே இருக்காது அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். இன்னொரு பக்கம் நாளைய தினம் விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்தில் மக்களை சந்திக்கிறார். அந்த நிர்வாகிகளுடன் சந்திப்பு அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நேற்றைய தினம் கூட சொல்லியிருந்தோம் அவர் சந்திக்க போறார் அப்படின்னு. ஒரு சிலர் கூட கேட்டிருந்தாங்க, இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே வரல, நீ எப்படிப்பா சொல்ற அப்படின்னு. கேட்டு தகவலை கேட்டு சொல்றது தான் நம்மளோட வேலை, அதை தான் நாங்களும் செய்கிறோம். ஸோ விஜய் அவர்கள் வரார் அப்படின்ற அந்த ஸ்டேட்மெண்ட் இந்த வீடியோ வரும்போது இல்லை இந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறமா கூட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த ஜேபிஆர் கல்லூரியில தான் வந்து அவர் வந்து இந்த சந்திக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் பேருக்கு வந்து அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. அதுவும் அந்த கியூஆர் ஸ்கேனோட இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. அங்க இருக்கக்கூடிய இந்த உள்ளரங்களை விஜய் அவர்கள் அந்த நிர்வாகிகளை சந்திக்கிறார் அப்படின்றது சிறப்பு. நம்ம காஞ்சிபுரத்துல அப்படின்னும் போது அண்ணா அவர்கள் பிறந்த ஊர், அதனால அதை பற்றிய பேச்சுகள் அதிகம் இருக்கும் அப்படின்றதை தாண்டி சிறப்பு பொதுக்குழுக்கு பிறகு விஜய் அவர்கள் வரக்கூடிய ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வுல அவர் என்ன பேச போகிறார் அப்படின்ற விஷயம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அதன் மூலியமாக என்ன மாதிரியான மாற்றங்கள் இங்க வரப்போகுது, அந்த தொண்டர்களுக்கு என்ன அறிவுரைகளை கொடுக்க போகிறார், இன்னொரு பக்கம் மக்களை சந்திக்க போகிறார் அப்படின்ற ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. மக்களை சந்திக்கிறார்னா எந்த மாதிரியான மக்களை சந்திக்கிறார், யாரை சந்திக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதெல்லாம் வந்து நாளைய தினம் தான் வந்து தெரியும். அது இல்லாமல் இந்த ஜேபிஆர் கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வரும்போது உள்ளார யாரும் கூட்டம் வராதபடி அதுக்கான பலகைகள்லாம் ஒரு பக்கம் அடிக்கப்பட்டிருக்கு, தகரங்கள் வைத்து அடைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. பெரிய அளவில் கூட்டங்கள் உள்ள வராமல் கொடுக்கப்பட்ட அந்த அனுமதி உள்ள நிர்வாகிகள் மட்டும்தான் அனுமதி. அதுவும் இரண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இரண்டாயிரம் பேருக்குள்ளதான் அவர்களுக்கான அனுமதி ஒரு பக்கம் இருக்கு. அப்படின்னும் போது அந்த அளவுக்கு நெருக்கமாக தான் இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துறாங்க. இது ஒரு திட்டம் இருந்துச்சு, மிகப்பெரிய அளவில் இந்த கூட்டம் வந்து நடத்துவதற்கான திட்டம் இருந்தது. அது ரொம்ப ப்ராசஸ்க்கு அப்புறம் இப்போதான் வந்து அது சாத்தியப்பட்டிருக்கு. அதனால இப்போ அதை செய்யறாங்க. அப்படின்னும் போது இந்த நேரத்துல தமிழ்நாட்டு அரசியல்ல விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முனைப்புமே ஒரு மிக முக்கியமான நிகழ்வாக தான் பார்க்கப்படுது. இதுல இன்னொரு பக்கம் இப்ப கூட்டணியில விஜய் அவர்களின் நிலை என்னவா இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ந்து ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. என்டிஏ பக்கம் அவர் போவாரா போமாட்டாரான்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. காங்கிரஸோட அந்த கூட்டணி அப்படின்ற அந்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்திருக்கு. தனித்து தான் நிற்க போகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி. தனித்து தான் நிற்க போகிறாருன்னா என்ன மாதிரியான அசம்பாவிதங்களை உருவாக்குவார், வெற்றி பெறுவாரா, எத்தனை சதவீதம் வெற்றி பெறுவார் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்விகளை, ஒரு கியூரியாசிட்டியை வந்து விஜய் அவர்கள் உருவாக்கியிருக்காரு. ஏன்னா இன்னொரு பக்கம் என்ன சொல்லப்படுதுன்னா, எந்த கூட்டணியும் விஜயை நம்பி முன்னே முன்னாடி வரல, அது ஒரு பெரிய டிராபேக்காக பார்க்கப்படும் அப்படின்றாங்க. அது தெரியல, ஒரு புதுசா ஆரம்பிச்ச கட்சி இந்த அளவுக்கு வளர்ந்து ஒரு மூன்றாவது கட்சியாக பேசக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்கு. தொடர்ந்து ஒரு ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு நபர் பேசினாலே அது ஆளுங்கட்சிக்கு பெரிய நெருக்கடியா மாறுது அப்படின்ற அளவுக்கு அவருடைய அந்த வளர்ச்சி அப்படின்றது இருந்திருக்கு. அவர் இன்னும் சரியாக கூட பேச ஆரம்பிக்கல, முழுமையா பேச ஆரம்பிக்கல அப்படின்னும் போதே இந்த அளவுக்கு வீரியம் இருக்கும்போது இன்னும் தொடர்ந்து அவர் பேசும்போது அதற்கான விளைவுகள் இன்னும் அதிக அதிகமாக இருக்கும் அப்படின்றத நம்ம நம்பலாம். ஆனால் ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கு அடுத்து விஜய் அவர்கள் அந்த இடத்தை பிடிக்கிறார் அப்படின்னும் போது ஆஹ் மற்றவர்களுக்கு அது ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தும்ன்றது தான் உண்மை. அந்த வகையில பார்க்கும்போது இந்த தனியா நிற்பதனால என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்றது நிறைய கேள்விகள் இருக்கு. ஏன்னா சொல்லக்கூடிய விஷயங்களும் இருக்கு. இரண்டு கூட்டணிகள் அப்படின்னும் போது ஒருத்தர் தனியா வராரு அப்படின்னும் போது அதற்கான மக்களின் அந்த எண்ண ஓட்டம் எப்படி இருக்கும், ஓட்டு போடலாமா போட வேணாமா அப்படின்னு நிறைய குழப்பங்கள் அவங்களுக்குள்ள இருந்தாலும் போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இல்ல கூட்டணியில சேர்ந்தாதான் போடுவாங்க அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் அப்படின்னும் போது அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளில் தான் தெரியும். ஏன்னா இன்னும் டைம் இருக்கு, டிசம்பர் ஜனவரியில தான் தெரியும் கூட்டணியா தனித்தனி போட்டியிட போறாரா அப்படின்ற விஷயங்கள்லாம் இதற்கு பிறகுதான் தெரிய ஆரம்பிக்கும். இன்னொரு விஷயம், இந்த dmk it wing வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இந்த வீடியோ வந்து ஒருத்தர் வந்து ஒரு INSTAGRAM இன்ஃப்ளூயன்சர் நினைக்கிறேன், அவர் வந்து போடுற வீடியோ வந்து கிண்டல் பண்ணி ஒரு விஷயத்த போட்டிருந்தாரு. அதாவது திமுக அரசின் திட்டங்களை சொல்லி சொல்லி ஒவ்வொன்றா சொல்லி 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 போட்டிருந்தாரு. அதை முடிக்கும்போது வந்து இத்தனை திட்டங்களை கொடுத்தவங்களுக்கு கொடுத்து எடு கொடுங்க பட்டை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு எதுகை மோனையில சொல்லியிருந்தாரு. ஆனால் அதெல்லாம் அது ஃபுல் வீடியோ அது வேற, கட் பண்ணி அழகாக dmk ஐடி விங்கி அதை மட்டும் கட் பண்ணிட்டு அவங்க இந்த திட்டத்தை மட்டும் போட்டது அப்படின்றது ஒரு வகையில பாராட்டுக்குரிய விஷயமா இருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு உடனே அவர் தெரியாதவங்களுக்கு இல்லை அவங்கள அந்த வீடியோ பார்க்குறவங்க dmk ஐடி விங்களை பார்க்குறவங்களுக்கு ஓ இவ்வளோ திட்டங்கள் இருக்கா, தமிழ்நாட்டில் முதலமைச்சர் இவ்வளோ திட்டங்களை வந்து வகுத்திருக்காரா, இவ்வளோ திட்டங்களை போட்டிருக்காரா அப்படின்னு ஆச்சரியமா பார்க்க தோணும். அது இல்லாமல் கடைசியாக அவர் சொல்கிற அந்த முடிக்கிற அந்த பஞ்சும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பஞ்சாக இருக்கும். ஆனால் அதுவே அவருடைய ஒரிஜினல் வீடியோவை பார்க்கும்போது அவர் வந்து கிண்டல் பண்ணி இந்த திட்டங்களுக்கெல்லாம் பேர் வைக்கிறதுக்கு திமுக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு தெரியுமா அப்படின்னு சொன்ன விஷயம் வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருந்துச்சு. அது அதிமுக கூட அவங்களுடைய அஃபிஷியல் பேஜில் வந்து போட்டு முழுசாக வீடியோ பார்க்காம இப்படி இப்போ போட்டிருக்கீங்களேடா அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இன்னொரு பக்கம் தவெகவும் அதை எடுத்து வாரியர்ஸ் ஒரு பக்கம் அதை கிண்டல் கேலி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் ஒரு பக்கம் திமுக அதை பாராட்டி தான் ஆகணும். அவங்களுக்கு தேவையானதை மட்டும் அழகாக வெட்டி அதை ஒட்டி ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு வீடியோவாக போட்டிருந்ததுன்றது நல்லா தான் இருக்குது. உங்களோட உங்களோட வேலைகள் ஒரு விதமான ஒரு புதுசாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்களும் ஒரு மாதிரி கட் பண்ணி போட்டிருந்தீங்க. ஆனால் ஒரிஜினல் வீடியோ பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும் அது திமுகவை கிண்டல் பண்ணி போடப்பட்ட வீடியோ தான். நிஜமாவே பார்க்காம போட்டாங்களா இல்லை பார்த்து அது அவங்களுக்கு தேவையானதை மட்டும் அழகாக கட் பண்ணி போட்டாங்களான்றது தெரியலை. இந்த மாதிரியான சம்பவங்கள் போயிட்டு இருக்கு. நாளைய தினம் விஜய் அவர்கள் பேசியதுக்கு பிறகு இருபத்தி மூன்றாம் தேதி அவர் என்ன பேசினார் அப்படின்றத பொறுத்து அதை வைத்து நாம் பேசலாம், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.